யோ, எனக்கு ஒரு சந்தேகம். உனக்கு எனக்கு அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குது. ஆனா உனக்கும் என் தங்கச்சிக்கு மட்டும் சண்டையே வர மாட்டேங்குது. ஏன், என்ன காரணம்?
பஞ்சு நெருப்பும் பக்கத்தில் வச்சா அது பற்றிக்கிட்டு எரியுமே தவிர ஒருபோதும் அணையாது.
டேய் தம்பி, இப்போ நம்ம பஸ்ஸில் போக போகிறோம். உன் ஃபோனு உன் காசு எல்லாமே ஜோபில் பத்திரமா வச்சுக்க. ஏன்னா பஸ்ஸில் திருடங்க இருப்பாங்க, ஜாக்கிரதை.
அதெல்லாம் யாரும் திருட மாட்டாங்கக்கா, என் ஐடியாவை பாரு.
உன்ன மாதிரி அறிவாளி இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்கடா. உன்ன மாதிரி அறிவாளி ஊருக்கு பத்து பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, திருடனுங்களே இருக்க மாட்டாங்க. வா, பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடுச்சு, கிளம்பலாம். ஏங்க இங்க பாருங்க இந்த காமெடிய. காமெடி காமெடி செமையா இருக்குல்ல இந்த காமெடி.
ஏ இந்தவள பயிர் நடவு போடுறதுக்கு ஆள் வரலையா? வா நான் போய் நடவு போடலாம்.
யோ, எங்க அம்மா என்னை சின்ன வயசுல தங்கத்தட்டுலயே சோறு ஊட்டி வளர்த்துச்சியா. இந்த காலை கொண்டாந்து நான் சேத்துல வைக்கணுமா?
ஓ, என்னதான் உங்கள் அப்பா அம்மா உன்னை தங்கத்தட்டிலே சோறு ஊட்டி வளர்த்தாலும் சேத்துல விளையிற நல்லா தான் சோறாக்கி திங்க முடியும். மூணு வேளையும் சோறு திங்கணும்ல. இதை மூடிக்கிட்டு வா போகலாம். என்ன அப்படி பார்க்குறீங்க? சாப்பிட்றது கை கழுவ வந்தேன், வாங்க.
உங்களுக்கும் எனக்கு சண்டையாகி ரொம்ப நாள் ஆச்சு. இப்படியே பேசாத இருப்பீங்களா? சமாதானத்துக்கு ஏதோ ஒரு வழியை பாருங்க.
நீ ரொம்ப அழகு,
அது இல்லை,
குடும்ப குத்து விளக்கு.
அதுவும் இல்லை.
தமிழ்நாட்டிலே நான் தான் கொடூரமான புருஷன். எல்லா தப்பும் என் மேலே தான். என்னை மன்னிச்சிடு.
நான் சமாதானம் ஆயிட்டேங்க. நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். வீட்டை விட்டு வெளியே போயா. எப்ப பார்த்தாலும் என் தங்கச்சி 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 முன்னாடியே சுத்திட்டு இருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிற? போ, என் தங்கச்சி முன்னாடியே போ.
மாமா மாமா உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு. என்னங்க?
பொண்டாட்டி.
ஏங்க ஏங்க இங்க வாங்க. ஏங்க ஏங்க ஓடாதீங்க, நில்லுங்க. ஏங்க ஏங்க.
வாமா, வாங்க மாப்பிள்ள.
ம் ம்
ம் ம்
நல்லா இருக்கிறியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
அப்பா நில்லுங்க. ஏன் உங்க மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களான்னு கேட்க மாட்டீங்களா?
உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கானே, அப்புறம் அவர் எப்படிம்மா நல்லா இருப்பார்?
ஏன் பிள்ளை, நம்ம ஹனிமூனுக்கு கோவா போகலாமா?
அஞ்சு நிமிஷத்துக்கு எதுக்குங்க அவ்வளோ தூரம் போகணும்? யோ இங்க கூட ஒரு ஆணி அடிக்கிறதில்ல, ஒண்ணு அடிக்கிறதில்ல. நவர இப்ப நான் அடிக்கிற மாதிரி ஒரே அடியில.
உச்சா வருதுப்ல, போயிட்டு வந்துடுறேன்.
உலகம் எவற்றால் ஆனது?
உலகம் எவற்றாலானது?
உலகம் எவற்றால் ஆனது?
என்னது உலகம் எவற்றால்?
Monica.
Monica, I love you Monica, பேபிமா Monica, சிக்கி கிச்சுமா சொருவி கிச்சுமா.
உலகம் எவற்றால் ஆனது?
உலகம் எவற்றாலானது?
ஏங்க உங்கள்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு. நீங்கள் ஃபோன் பண்ண ஆரம்பித்தா போதும், எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு மேலே ஃபோன் பண்ணாதீங்க.
எங்க போன கூட. ஏய் எப்படி அவ? எதுக்கு என் புருஷன் ஃபோன் பண்ணிட்டே இருக்க? என் புருஷன் ஃபோன் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டே இருக்க. உனக்கு வெக்கமான சூடு சொன்ன ஏதா இருக்கா? இதுக்கு மேல என் புருஷன் ஃபோன் பண்ண அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஒழுங்கா போனை வைடி. யாருங்க அவ?
உங்கள் அம்மா.